தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக சமுதாய கூடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ பங்கேற்பு. தேனி மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஓராவது வார்டு லோயர் கேம்பில் அம்பேத்கர் காலனியில் புதிதாக சமுதாய கூடம் கட்டுவதற்கு இன்று அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கட்டப்படும் இந்த சமுதாய கூடம் கட்டுவதற்கு முதலமைச்சர் நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் நாற்பது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், கூடலூர் நகரமன்ற தலைவர் பத்மாவதி லோகதுரை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் கூடலூர் நகராட்சி அரசு துறை அதிகாரிகளும் அப்பகுதி பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விரிவாக இந்த சமுதாய கூடம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விரைவில் திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அமுக்குங்க. ஆ, அப்படி இன்னும் கொஞ்சம், இன்னும் சுற்றி அமுக்குங்க.
சுரேஷ்.